அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா மேசராசிக்காரங்க பற்றி தான். அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களில் முதல் ராசியாக வருவது மேசராசி. இந்த மேசராசிக்காரங்க பொதுவாகவே நீதிமான்களாக தான் இருப்பாங்க. பன்னெண்டு ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலையுமே முதன்மை பெற்றவர்களாகவே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்க தான் செய்யும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரர்களாக, அநீதியை கண்டு பொங்குபவர்களாகவும் இருப்பாங்க. எதிலையும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடு இருப்பதை இவங்க அதிகமாக விரும்புவாங்க. அப்படியாப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மேச ராசிக்கார நேயர்களே, இந்த வாரத்துல நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில இருக்கிறாரு. செவ்வாயானவர் மேச ராசியிலேயே இருக்கிறாருங்க. புதன் கடக ராசியில இருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறார். ஏழாம் தேதி கடகத்திற்கு செல்ல இருக்கிறாருங்க. கும்பத்துல சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களும் சஞ்சரிக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்ய இருக்கிறாரு. துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று பார்க்கலாங்க. அதுல முதலாவதாக மேச ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய இருக்குது என்று பார்க்கலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றவங்க தான் மேசராசி அன்பர்கள். இவர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. சூரமுள் செடியை போல உங்களை சூழ்ந்திருந்த சிக்கலில் இருந்து விடுபட போற போறீங்க. சில காலமாக உங்களை வாட்டி வந்த நோய் தாக்கம் படிப்படியாக உங்களிடமிருந்து விலக ஆரம்பிக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் சிறப்பான நிலையில இருக்குதுங்க. இதனால பொறுப்பாக அனைத்து வேலைகளையும் நீங்க செய்வீங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதில் முனைப்பு காட்ட போறீங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. இதனால உங்களுக்கு சரளமாக பணம் வரும் வகையில தொழிலை சாமர்த்தியமாக நீங்க நடத்த போறீங்க. கூட்டு தொழில் மூலமாக மிகப்பெரிய லாபம் நீங்க பார்ப்பீங்க. புதன் நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இதனால நினைத்த காரியங்கள் உங்களுக்கு தடையில்லாமல் கண்டிப்பாக நடைபெறும். அரசாங்க ஒப்பந்தம் நீங்க பெற போறீங்க. பொது காரியங்களையும் நீங்க ஈடுபடுவீங்க. குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. அனாவசியமாக நீங்க எந்த செலவும் செய்யக்கூடாது. சில நேரங்கள்ல கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். சுக்கிர் சுக்கிரன் மூன்று மற்றும் நான்காம் இடத்துல இருக்கிறாருங்க. வசீகரமாக பேசி பெண்களின் மனதை கொள்ளையடிப்பீங்க. சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால பங்குச்சந்தை நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். சிறு குறு வியாபாரிகளுக்கு அருமையான நேரம் என்றே சொல்லலாங்க. ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால் வராத கடன்களை கூட நீங்க வசூல் செய்யும் அமைப்பு உங்களிடம் காணப்படும். கேது ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால நோய் பாதிப்புல இருந்து நீங்க விடுபடவும் செய்வீங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல பல புதிய திருப்பங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய உடன்பிறப்புக்கு இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள் நிச்சயமாக கைகூடி வரப்போகுதுங்க. மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முற்படுவீங்க. மனைவிக்கு எதிர்பாராத விதமாக சொத்துக்களோ பணவரவோ ஏற்பட போகுது. தெய்வ வழிபாடுகள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்ற உசிதமான காலம் என்றே சொல்லலாம். தொழில் அபிவிருத்தி உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்க போகுது. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால உங்களுடைய இன்பத்துல நீங்க திளைக்க போறீங்க. அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல குடும்பத்துல திருமணம் போன்ற சுப காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொதுஜன சேவை, வழக்குகள், தொழில் இவற்றில வெற்றியும் கிடைக்கும். சிலரின் பிள்ளைகளுக்கு புதிய தொழில் உத்தியோக வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. அதன் காரணமாக வீட்டில் மகிழ்ச்சியும் நிலவும். அரசு பணியாளர்கள் அயராது உழைத்து உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவாங்க. திடீர் பயணங்களும் ஏற்படும். வணிகர்களுக்கு தர்ணா, கடையெடுப்பு போன்ற பிரச்சனைகளால் தொழிலில் தடைகள் ஏற்பட்டு வருமானம் குறைய போகுது. நெருங்கிய நண்பர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெரியவர்கள் கூறும் நல்ல வார்த்தைகளை கேட்டு நீங்க நலம் பெறுவீங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சந்தோஷ தருணங்களை குடும்பத்தாரோடு கழித்து மகிழ போறீங்க. அதன் காரணமாக குடும்பத்துல குதூகலமும் நிரவி காணப்படும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் கோலாகலமாக நிறைவேறுங்க. கடைசியில் விருந்தில் கேளிக்கைகள்ல மகிழ்ச்சியின் உச்சிக்கு நீங்க செல்ல போறீங்க.
நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகளும் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக கூட அமைவாங்க. மனைவி மூலம் பூரண சுகமும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சியும் உண்டாகும். இடுக்கண் வருங்கால் நகுக என்பதற்கு ஏற்ப எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை மனதுக்குள் மறைத்து வெளியில் மகிழ்ச்சியை காண்பிக்கும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பல வகையிலும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகுது. மேலும் துன்பங்கள் வந்தாலும் அதை மனதுக்குள் மறைத்து வெளியில் மகிழ்ச்சியை காண்பிக்கும் திறனுடைய மேசராசி அன்பர்களுக்கு தெய்வ பக்தி அதிகரித்து காணப்படும். பயணங்கள் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே அமையும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். எதிலும் கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு வீண் பழி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. குடும்பத்துல இருப்பவர்களால ஏதாவது மனம் நோகும்படியான நிலை கூட உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை தரக்கூடியதா இருக்கும். பிள்ளைகளின் கல்வியில கவனம் தேவைப்படுது. கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மனதில் நிலையான எண்ணம் இருக்காதுங்க. பண நெருக்கடியும் குறைந்து கொண்டே காணப்படும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கலாம். ஆர்டர்கள் மற்றும் பொருட்கள் சப்ளை செய்வதில் கவனம் தேவைப்படுது. பணவரத்து தாமதப்படலாம். உத்தியோகத்துல இருப்பவங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். முக்கிய பொறுப்பும் கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலமும் உண்டாகலாம். எச்சரிக்கையாக பேசுவது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு மன துணிவும் அதிகரித்து காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்த திருப்திகரமாகவே இருக்குங்க. காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளும் வந்து சேரப்போகுது. அரசியல்ல இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியும் இருக்கும். இருப்பினும் நல்ல பெயர் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவும் உண்டாகலாம். கல்வியில வெற்றி பெற்று வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையை அதிகரித்தே காணப்படும். அடுத்து அஸ்வினி நட்சத்திரம். இந்த மாதம் எல்லோரையும் வசீகரிக்கும் பேச்சை நீங்க வளர்த்து கொள்ள போறீங்க. ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சாரத்தால எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனையே பெற்றுத்தரும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்க பெறுவீங்க. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் பெறப்போகுது. மனதில் தைரியமானது அதிகரித்து காணப்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதிலே எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்பட போகுது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்துல லாபஸ்தானத்துல இருக்கும் கேதுவின் சஞ்சாரத்தால தொழில் வியாபாரத்துல முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்ற போகுது. வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கலாம். செயல்திறனானது அதிகரித்து காணப்படும்.
பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகனை வணங்கி வர காரிய தடைகள் உங்களுக்கு நீங்கிவிடும். எதிர்பாராத வெற்றிகளும் கிடைக்கப் போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டு. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று. இதுவரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில நிகழ போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.